Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நடக்கக்கூடிய காலம் வெயில் காலம், அக்னி நட்சத்திரமும் வரப்போகுது. இந்த வெயில் காலத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு யோக பயிற்சி யோகாசனங்களின் மூலமாக தீர்வு உண்டு. பொதுவாகவே வெயில் காலத்தில் ஜீரண மண்டலம் நன்றாக இயங்காது. நம்ம வெயில் காலத்தில் எடுக்கக்கூடிய உணவும் சாத்வீகமாக உணவாக எடுத்துக்கணும். அந்த அக்னி நட்சத்திரம் முடிந்து முடியும் தண்டியும் முடிந்த அளவு நீங்கள் பழ வகைகள், கீரை வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க, இளநீ அதிகமாக சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கொண்டு இன்றைக்கு ஜீரண மண்டலத்தை நன்றாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகள் பார்க்க போகிறோம். சின்ன ஆசனங்கள், முத்திரைகள். இது வெயில் காலத்தில் எல்லோருக்குமே நல்ல பலன் கிடைக்கும். நாம் என்ன பண்ணுறோம், ஏதாவது ஒரு ஜீரண மண்டலம் இயங்கலைன்னா உடனே போய் மருந்து மாத்திரை இப்படியே சாப்பிட்றோம். சாப்பாட்டில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணிக்கோங்க, இந்த யோக பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. இதுவே உங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். அப்போ இது வந்து இப்போ மட்டுமல்ல, வரக்கூடிய அடுத்த வருட வெயில் காலம் வந்தாலும் அந்த காலகட்டத்தில் பயிற்சியை முன்னக்கூட்டியே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். நாம் சாப்பிட்ட சாப்பாடு சத்து தனியாக அசத்து தனியாக கரெக்டாக பிரியணும். அப்போ தான் நமக்கு உடலில் ஒரு எனர்ஜி கிடைக்கும். அப்போ இந்த ஜீரண மண்டலத்தில் குறைபாடு ஏற்பட்டாலே பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. ஜீரண மண்டலை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அதற்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கணும். குறிப்பாக வெயில் காலத்தில் அதற்கு பிராண ஆற்றல் குறைவாக இருக்கும். அந்த பிராணசக்தியை கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். நமது யோக பயிற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் அந்தந்த காலகட்டத்தில் இந்தந்த குறிப்பிட்ட பயிற்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிக திடமாக வளமாக வாழ முடியும். நமது மகரிஷிகள் அனைத்துமே அனைவருமே பல வருடங்கள் தவம் செய்து அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ப எப்படி பயிற்சி பண்ணணும். இப்போ காட்டில் இருக்கக்கூடிய முனிவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க குளிர் அவ்வளவு குளிரில் இருப்பாங்க. அவங்களால எப்படி அதை தாங்க முடியுதுன்னா அந்த குளிர்காலத்தில் செய்யக்கூடிய யோக பயிற்சிகளை செய்து கொண்டு அவர்கள் திடமாக வாழ்கின்றார்கள். வெயில் காலத்திலும் அவர்கள் திடமாக வாழக்கூடிய பயிற்சிகளை நமக்கு அளித்துள்ளார்கள். இப்பொழுது ஜீரண மண்டலத்தை வெயில் காலத்தில் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக பயிற்சிகள், அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வஜிராசன நிலைகளாக பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். வயதானவங்க வஜிராசனத்துக்கு பயிற்சி பண்ண வேண்டாம், அதை தொடர்ந்து வரக்கூடிய முதிரைகள் பண்ணாலே போதும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ வஜிராசனம் எப்படி போடுறாங்கன்னு பார்த்துக்கிட்டோம். ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க, கை முட்டியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும்.
இப்போ மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. இரண்டு நிமிடங்கள் இருக்கலாம். முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது ஒரு நிமிடம் இருங்க. தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண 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 டூ மினிட்ஸ் இருந்துக்கலாம். இது ஜீரண மண்டலத்தை நன்றாக இயங்க செய்யும். குறிப்பாக வெயில் காலத்தில் இப்போ வரக்கூடிய அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் இந்த வஜிராசனத்தில் அமர்ந்து இரண்டு நிமிடம் இருந்தோம் அப்படின்னா ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். இப்போ அப்படியே கைகளை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க தலைக்கு மேலே. நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. இப்போ அப்படியே கை ஆதி முத்திரை ஸ்டமக்கில் வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ சசங்காசனம். மூச்சு வெளியே விட்டே கிளக்குனீங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இது வெயில் காலத்தில் வரக்கூடிய படபடப்பு, இதய துடிப்பு அதிகமாக இருக்கும், அதெல்லாம் சரிப்படுத்திடும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டே கிளக்குனீங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ ரெண்டு கை முன்னாடி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு நெத்தி தரையில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்துக்கோங்க. அர்த்த பத்மாசனம். முதல்ல வலது கால் மட்டும் இடது கால் மேலே போட்டுக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளிழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு three times. Then normal breathing. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ஒரு நிமிடம். இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு கால் மாற்றிக்கோங்க. அர்த்த பத்மாசனமே காலை மாற்றி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ரெண்டு கை சின்முத்திரை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் சுத்தப்படுத்தும் முத்திரை. பெருவிரல்னால மோதிர முதல் பகுதியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல சக்தி கிடைக்கும். குடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகள் நீக்கக்கூடியது. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். Three times. Then normal breathing.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிருத்திவி முத்திரை மோதிர விரல் பெருவிரல் நுனி கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. சுத்தப்படுத்தும் முதிரை மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிருத்திவி முத்திரை மோதிர விரல் பெருவிரல் நுனி கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. மோதிர விரலில் அதனுடைய அடிப்பகுதியில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிருத்திவி முத்திரை மோதிர விரல் பெருவிரல் நுனி. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இந்த வெயில் காலத்தில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், சிறியவர்கள், பெரியவர்களுக்கு இந்த ஆசன நிலைகளையும் முத்திரைகளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிகவும் வயதானவர்கள் முத்திரைகள் மட்டும் பயிற்சி பண்ணுங்கள். அடிக்கடி வாட்டர் தாகம் எடுக்கும் பொழுது தண்ணீர் சாப்பிட்டுக்கோங்க. இளநீர் அதிகமாக சாப்பிட்டுக்கோங்க. பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. திராட்சை பழம், ஆரஞ்சு பழம், இந்த மாதிரி பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. நிச்சயமாக வெயில் காலத்தில் ஏற்படுகின்ற ஜீரண மண்டல குறைபாடுகளை சரி செய்து விடலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.